Chithra, Chithraன்னு பேரை வச்சவங்களுக்கு குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், வாழ்வாதாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லுவீங்க?
பொதுவாக நீங்கள் Chithraங்கிற பேர் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சிறப்பாக இருக்குமான்னு சொல்லவே முடியாது. ஏன்னா இந்த பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நான் பார்த்த வரைக்கும் சரி, ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்லாம் எடுத்து பார்த்த வரைக்கும் ஒரு நல்ல ஒரு முறையான ஒரு வாழ்க்கையில், அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஏதாவது ஒரு மன கிளேசம், ஒரு மனசை பாதிக்கக்கூடிய வாழ்க்கை, அது உடல் ரீதியான தொந்தரவு, திடீர்னு வந்து தற்கொலை எண்ணங்கள், இந்த மாதிரி சூசைடல் டெண்டன்சிஸ் இதெல்லாம் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும்.
ம்.
சூசைடல் டெண்டன்சி எதுக்கு எப்போ ஏற்படுங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். திருமணத்துக்கு முந்தியெல்லாம் ரொம்ப நல்லா இருப்பாங்க, வாழ்க்கை வந்து ரொம்ப சிறப்பாக இருப்பாங்க. திருமணத்துக்கு பிறகுதான் இவங்க வந்து இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகள் எல்லாம் இவங்களுக்கு தானாகவே தோண ஆரம்பிக்கும். இதுக்கு வெளியிலேருந்து யாருமே காரணம் கிடையாது, இவங்களுடைய பேருடைய அதிர்வேற இது ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். ஸோ திருமணத்துக்கு பிறகு ஏற்படுத்துதுன்னா அவங்க வந்து இது என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்க, திருமண பொருத்த எண்கள்னு நம்ம ஏற்கனவே ஒரு டாபிக் பேசியிருக்கோம். அந்த பொருத்த எண்களில் இவங்க என்ன பிறந்திருக்காங்களோ அதுக்கு பொருத்தமான உள்ள மாப்பிள்ளையை மட்டும் சேர்த்து பொருத்தமான தேதியில கல்யாணம் பண்ணால் மட்டும்தான் திருமணத்துக்கு பிறக்கக்கூடிய பிறகு வரக்கூடிய இந்த மிகப்பெரிய தொல்லையிலேருந்து இவங்க தப்பிக்க முடியுங்கிறத நம்ம இந்த நேரத்தில் சொல்லிடலாம். பெரும்பாலும் Chithraங்கிற பேரை தவிர்க்கிறது நல்லதுங்கிறது தான் என்னுடைய கருத்து. இருக்கிறவங்களுக்கு நான் சொன்ன தீர்வு முறை சிறப்பாக இருக்கும்.